Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப சுவையான snacks recipe பார்க்க போகிறோங்க. இதுக்கு அதிக பொருளும் தேவைப்படாது. வீட்டில் ஒரு கப் பச்சரிசி மாவு உருளைக்கிழங்கு வந்துச்சுன்னா போதுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினைந்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. இன்றைக்கி நம்ம murukku recipe பார்க்க போகிறோங்க. நார்மலாக murukku நம்ம செய்யணுன்னாலே அரிசி ஊற வச்சு அதை காய வச்சு அரைப்போம். அந்த மாதிரி murukku மாவு செய்யாமல் ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க பச்சரிசி மாவும் உருளைக்கிழங்கையும் வச்சு ரொம்ப எளிமையாக செய்து முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் குழந்தைங்க முறுக்குன்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி murukku செஞ்சாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த murukku recipe வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த murukku recipe பார்க்கலாம். இப்போ murukku செய்கிறதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்துருக்கேன். உருளைக்கிழங்குனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் இருக்குங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு தோலை நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த உருளைக்கிழங்கு இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ இதில் நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. பச்சரிசி மாவு வந்து வறுத்த மாவு வறுக்காத மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி இடியாப்ப மாவு கொழுக்கட்டை மாவு இருந்தாலும் பரவாயில்லைங்க. நான் இப்போ சாதா பச்சரிசி மாவு தாங்க சேர்க்குறேன். பச்சரிசி மாவு சேர்க்கும் போது ஜலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுக்கிறேன். இந்த பச்சரிசி மாவுனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா கால் கிலோ இருக்குங்க. இப்போ மாவை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சுங்க. இதில் நம்ம மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்க்குறேன். கருப்பு எள்ளு சேர்க்குறேன். நீங்கள் வெள்ளை எள்ளு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க. ஆனால் எள்ளில் வந்து கல் மண் தூசிலாம் இருக்கும், அதை க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் murukku சுடுறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெயாக சேர்க்குறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் இருந்தால் கூட உருக்கிட்டு சேர்த்துக்கங்க. murukku நல்லா இன்னும் சாஃப்டாக கிடைக்கும். இந்த சூடாக எண்ணெய் சேர்க்கும் போது murukku நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இப்போ சூடாக எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு சேர்க்க வேண்டாங்க. நம்ம உருளைக்கிழங்கு அரைச்சி சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் தண்ணி போதுமான அளவில் இருக்கும். மாவு பிசைஞ்சு பாருங்கள். தேவைப்பட்ட கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கிங்க. நான் தண்ணிலாம் எதுவும் சேர்க்கலைங்க. உருளைக்கிழங்குல இருக்க ஈரப்பதமே போதுமான அளவில் இருந்துச்சு.
இப்போ மாவு நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ முறுக்கு சுடுறதுக்கு முறுக்கு அச்சு எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த முறுக்கு அச்சு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாங்க. நீங்கள் ஓமப்பொடி செய்கிற மாதிரியாக இருந்தால் மட்டும் எள்ளு சேர்க்காதீங்க. எள்ளு சேர்த்தா ஓமப்பொடியில் பிழிய முடியாது. இப்போ நான் thenkuzhal murukku எடுத்திருக்கேன். முறுக்கு அச்சில் எண்ணெய் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ முறுக்கு அச்சு ஃபிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ மாவு சேர்த்ததுக்கப்புறம் மேலே இன்னொரு அச்சியை போட்டு நம்ம murukku பிழிஞ்சிக்கலாம். நீங்கள் நார்மலாக ஒரு தட்டில் கூட பிழிஞ்சு எடுக்கலாம், இல்லைனா ஜல்லிக்கரண்டி இருந்தால் அதில் கூட பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ நான் ஜல்லிக்கரண்டில் தாங்க இந்த murukku பிழிஞ்சு எடுக்க போகிறேன். பாருங்கள், நான் பிழியிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக, நம்ம அழுத்துறதுக்குலாம் சிரமமாலாம் இருக்காதுங்க, ரொம்ப ஈஸியாக வருங்க. இப்போ murukku பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இது சூடுபடுத்தி எண்ணெயில் நம்ம வேக வச்சுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாக வச்சுக்க, முறுக்குக்கு எப்பயுமே ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தாங்க murukku நல்லா வெந்து வரும். இதுக்கப்புறம் நல்லா வேகட்டுங்க. நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வேகட்டுங்க. நல்லா murukku வெந்ததும் மேலே புஷ்ஷுன்னா அதுவே மேலே வந்துடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு சைடு சவந்திருக்கு, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு மறுபடியும் ஹை ஃப்ளேம்லேயே ஒரு நாலு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், murukku நல்லா வெந்துடுச்சுங்க. ரொம்ப செவந்து கிடைக்கலைங்க, கொஞ்சம் வெள்ளையாகவே தான் இருக்கும் இந்த murukku உருளைக்கிழங்கு சேர்த்ததுனால. murukku வெந்துருச்சான்னு உங்களுக்கு தெரியலனா எண்ணெயினுடைய சடசடப்பெல்லாம் அடங்கியிருக்க பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்தது murukku வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு murukku எடுத்துக்கலாங்க. இது போல் murukku கம்பி வச்சுன்னா நீங்கள் குத்தி எடுத்துக்கங்க, இல்லை நார்மலாக நீங்கள் ஜல்லிக்கரண்டில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ murukku எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே மாதிரி இன்னொரு பேட்சு நான் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் எடுத்த மாவுகள் பார்த்திங்கன்னா நாலு பேட்சு போட்டேங்க. கால் கிலோ அளவு மாவு எடுத்ததுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி அளவுக்கு murukku கிடச்சிதுங்க. நம்ம கடைங்களில் வாங்கி சாப்பிடாம வீட்லேயே ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ murukku எல்லாத்தையும் சேர்த்து மிதமான தீயிலே வெந்து வரட்டுங்க. இன்னொரு பேட்சு நான் சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ murukku சுட்டு எடுத்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப அருமையான murukku ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக செய்கிற முறுக்கோடு இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து பயன்படுத்தி ஒரு வாட்டி நீங்கள் murukku செய்து பாருங்கள். இதுக்கு வீட்டில் இருக்க குறைவான பொருட்கள் பயன்படுத்தி செஞ்சு முடிச்சிடலாம். நார்மல் பச்சரிசி மாவு உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல கிறிஸ்பியாகவும் நல்ல சாஃப்டாகவும் இருந்துச்சுங்க murukku. இதே முறையில் இதே அளவோட இந்த murukku recipe நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.